இந்த பாக்ஸ் இதில் நமக்கு ஒரு பனிரெண்டுலேருந்து பதினைந்து கேள்விகள் வரைக்கும் கேட்கலாம். அதைத்தான் இரட்டுற மொழிதல்னு சொல்கிறாங்க. சரியா? வினாக்களை எப்படி கேட்பாங்க, எப்படி கேட்டாலும் பதில் சொல்கிற மாதிரி நம்ம படித்துக் கொள்ள வேண்டும். வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை எந்த ஆண்டு வந்தது அப்படின்னா, உஸ்தாதியன் அகாடமியின் அன்பு வணக்கங்கள். நாம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு இயல்லையும் இருக்கக்கூடிய பாக்ஸ் செய்திகளை தனி காணொலியில் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது டென்த்தில் இருக்கக்கூடிய பாக்ஸ் செய்திகள். அதாவது தெரிந்து தெளிவோம், தெரியுமா, இவர் யார், இப்படியெல்லாம் நமக்கு பல வண்ணங்களில் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த பாக்ஸ் செய்திகளை நம்ம ஒவ்வொரு காணொலியிலும் தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். இதில் டென்த்தில் முதல் இயல்லேருந்து ஒரு மூன்று நான்காவது இயல் வரைக்கும் இருக்கக்கூடிய பாக்ஸ் செய்திகளை தொகுப்பாக பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸ் செய்திகளில் வினாக்கள் எப்படி கேட்கலாம், இந்த வினாக்களை வந்து நாமளே எப்படி உருவாக்கிக்கலாம், ஒரு பாக்ஸ் செய்தியில் எத்தனை வினாக்கள் வரும் அப்படிங்கிற எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? யார் இவர்? தமிழாசிரியர், நூலாக்க பணிகளை விரும்பி செய்பவர், சொல் ஆராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார். பாவாணரும் வியந்த பெருமகனார். அதாவது இவர் தமிழ் ஆசிரியராக இருந்திருக்கிறார். நூலாக்க பணிகளை, அதாவது நூல்கள் நிறைய செய்திருக்கிறார். அதை ஆக்க நூல்களை உருவாக்கியிருக்கிறார். ஆக்க பணிகள்லாம் செய்தல், சரியா? அந்த விரும்பி செய்திருக்கிறார். சொல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறார். இவர் யார் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் திரு ரா இளங்குமரனார். இதெல்லாம் நமக்கு அப்படியே கேள்வியாக கேட்கலாம். தமிழாசிரியராக நூலாக்க பணிகளை விரும்பி செய்தவர், சொல்லாரா சொல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டவர், பாவாணரும் வியந்த பெருமகனார் யார் அப்படின்னு கேள்வி கேட்டா இளங்குமரனார், இரா இளங்குமரனார். அது ஒவ்வொன்றையுமே நமக்கு தனித்தனி வினாக்களாக கேட்கலாம். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை உருவாக்கினார். அதாவது திருவள்ளுவர் தவச்சாலையை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டால் அது இளங்குமரனார். அது எங்கு உருவாக்கப்பட்டது, எதன் அருகில் உள்ளது அப்படின்னு நம்ம கேட்கலாம். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள அல்லூரில். சரியா? பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். பாவாணர் மேலே அதிக பற்று கொண்டவர். அதனால இவர் என்ன செஞ்சாரு? பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கினார். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளையும் வழங்கி வருபவர். தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வைப்பவர். தமிழகம் முழுவதும் எங்க போனாலும் இவர் என்ன செய்வாரா? திருக்குறள் சம்பந்தமான சொற்பொழிவுகள் மேடைகளில் பேச்சாற்றலால் தன்னை மக்களை எல்லாம் கவர்ந்திருக்கிறார். அதனால திருக்குறள் சொற்பொழிவு ஆற்றக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழி, அதாவது திருக்குறள் வழியில என்ன சொல்லப்பட்டிருக்கோ, இல்லறவியல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அப்படியே திருமணமாக நடத்தி வைக்கக்கூடியவர் யார் அப்படின்னா இளங்குமரனார் அவர்கள். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர். அதனால இவர் என்ன செஞ்சார்னா கண்ணை மூடிட்டு தமிழ் எழுதுறதுலையும் பயிற்சி பெற்றவராக இருந்திருக்கார். ஒருவேளை நமக்கு நாளைக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சுன்னா, ஏதோ ஒரு விபத்துல நடந்துருச்சுன்னா நாம் அப்போ கூட தமிழை படிக்கவோ எழுதவோ முடியாமல் போயிடக்கூடாது, நம்ம நினைக்கிறத தமிழில் எழுதணும் அப்படிங்கிறதுனால கண்ணை மூடி எழுதும் பயிற்சியை பெற்றிருக்கிறார். சரியா? தமிழ் தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடிபடியே எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர். அதை இளங்குமரனாரும் மற்றொருவர் யாரு? தமிழ் தென்றல் திருவிக்காவும் இள அதாவது இமைகளை மூடியபடியே தமிழை எழுதும் ஆற்றல் பெற்றவர்.
இன்றளவும் இவ்வாறே எழுதி தமிழுக்கு தனிப்பெரும் புகழை நல்கி வருபவர். பற்பல நூல்களை எழுதியிருப்பினும் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பெரும் களம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் முதலிய இவர் தம் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அது போக நமக்கு இங்கே ஒரு ஏழு எட்டு நூல்கள் இங்கே பட்டியலிட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த நூல்களை எல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இதெல்லாம் எழுதியவர் யார் அப்படின்னு நமக்கு ஆசிரியர் யார் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். சரியா? இவர் தம் தமிழ் பணியை தரமுயர்த்திய நல் முத்துக்கள். அவர்தான் உலக பெருந்தமிழர். யாரு? தவத்திரு ரா இளங்குமரனார். சரியா? ஆக இந்த பாக்ஸ் இதில் நமக்கு ஒரு பனிரெண்டுலேருந்து பதினைந்து கேள்விகள் வரைக்கும் கேட்கலாம். சரியா? இளங்குமரனாரை பற்றிய குறிப்புகள் இதில் இருக்கு. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது அப்படின்னா மலேசியா. எந்த மொழிக்காக முதல் உலக நா மாநாடு நட நடைபெற்றது அப்படின்னா அது தமிழுக்காக. சரியா? உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது அப்படின்னா மலேசியா. அந்த மாநாட்டுக்குரிய அந்த மொழி எது அப்படின்னா தமிழ். இதை சொன்னவர் யார், எங்கிருந்து நமக்கு இந்த செய்தி கிடைச்சிருக்கு அப்படின்னா பன்மொழி புலவர் கா அப்பாத்துரையார் சொல்லியிருக்கிறார். சரியா? இது யாருடைய கூற்று, இது எங்கிருந்து நமக்கு இந்த செய்தி கிடைத்தது அப்படின்னா தமிழ் பன்மொழி புலவர் க அப்பாத்துரையார். ஒரு சொல்லோ ஒரு சொற்றொடரோ இரு பொருள் பட வருவது இரட்டுற மொழிதல் அணி. அதாவது ஒரு நம்ம ஏற்கனவே நமக்கு தெரியும் தமிழினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னா ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்கலாம், பல பொருளுக்கு ஒரே ஒரு சொல் இருக்கலாம். சரியா? இது தமிழினுடைய சிறப்பு இல்லையா? அது மாதிரி ஒரு சொற்றொடர் மேலாக்க படிச்சோம்னா ஒரு பொருளும் அதனுடைய உள்ளீடாக நம்ம மற்றொரு பொருளையும் காண முடியும். அதைத்தான் இரட்டுற மொழிதல்னு சொல்றாங்க. சரியா? அதைத்தான் ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுறை மொழிதல் அணியாகும். இதனை இதனுடைய மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா சிலேடை அணி என்றும் அழைப்பர். செயலிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த சிலேடைகள் எங்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா செய்யுள்ள, உரைநடையில, அப்புறம் மேடை பேச்சுக்கள்லையும் பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்றாங்க. முதல் தமிழ் கணினி எப்போ உருவாக்கப்பட்டது, எதன் பெயரால் உருவாக்கப்பட்டதுன்ற செய்தி குறிப்பு இதுல இருக்கு. தமிழ் மறையான திருக்குறளை தந்த திருவள்ளுவர் பெயர்ல முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்டது. அது உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று செப்டம்பர்ல. யார் உருவாக்கினா அப்படின்னா டிசிஎம் டேட்டா ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற தனியார் நிறுவனம் உருவாக்கி விற்பனைக்கு கொண்டுட்டு வந்தது. சரியா? இக்கணினியில் முதல் முறையாக தமிழ் மொழியிலேயே விவரங்களை, அதாவது டேட்டாவை உள்ளீடாக செலுத்தி நமக்கு தேவையான தகவல்களை வெளியீடாகவும் கணினியிலிருந்து பெற முடிந்தது. இந்த கணினி தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளையும் கையாளக்கூடியது. இந்த கணினி, இந்த கண்டுபிடிக்கப்பட்ட திருவள்ளுவர்ங்கிற அந்த கணினி, முதல் கணினி இருக்கு இல்லையா, அது தமிழ், ஆங்கிலம் இந்த ரெண்டு மொழிகளையும் கையாளக்கூடியதாக இருந்தது. சென்னை தேனாம்பேட்டையில் இருந்த புள்ளி விவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமைச் செயலகத்துக்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர் வழி கணினி எது அப்படின்னா திருவள்ளுவர்.
திருவள்ளுவர், அந்த திருவள்ளுவர் பேரில் தான் அந்த கணினி உருவாக்கப்பட்டிருக்கு. சரியா? இந்த பகுதியில் நமக்கு ஏழு ஏழு வினாக்கள், ஏழுலேருந்து எட்டு வினாக்கள் கேட்கலாம். அதாவது ஒரு வினா நான் சொல்கிறேன்னா அதை மாற்றியும் கேட்கலாம். சரியா? அதனால் நம்ம அந்த வினாக்களை எப்படி கேட்பாங்க, எப்படி கேட்டாலும் பதில் சொல்கிற மாதிரி நம்ம படித்துக்கொள்ள வேண்டும். ஹிப்பாலஸ் பருவக்காற்று, அதாவது கிபி முதல் நூற்றாண்டில் ஹிப்பாலஸ் என பெயர் கொண்ட கிரேக்க மாலுமி பருவக்காற்றின் உதவியினால் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்தை எப்படி வேகமாக சென்றடைவது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். சரியா? முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்தார். அப்போ எந்த நூற்றாண்டுல ஹிப்பாலஸ் அப்படிங்கிற பெயர் கொண்ட அந்த மாலுமி இந்த வழியை கண்டுபிடித்தார் அப்படின்னா முதல் நூற்றாண்டு. இந்த முதல் நூற்றாண்டுல கிரேக்க மாலுமி பருவக்காற்றின் உதவினால் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்தார். அதற்கு என்ன பெயர் அப்படின்னா ஹிப்பாலஸ். ஹிப்பாலஸ் அப்படிங்கிறது அந்த மாலுமியினுடைய பெயர். எந்த துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா முசிறி துறைமுகம். அது முதல் யவன கப்பல்கள் விரைவாகவும் அதிகமாகவும் சேர நாட்டு முசிறி துறைமுகத்துக்கு வந்தன. எந்த கப்பல்கள்லாம் வேகமா வந்துச்சு அப்படின்னா யவன நாட்டு கப்பல்கள் எந்த துறைமுகத்துக்கு வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய முசிறி துறைமுகத்துக்கு. அந்த பருவக்காற்றுக்கு யவனர் அதை கண்டுபிடித்தவர் பெயராகிய, இது யார் கண்டுபிடிச்சாங்கன்னா ஹிப்பாலஸ் அப்படிங்கிற ஒரு கப்பல் மாலுமி தானே, அவர் அவருடைய பெயரையே சூட்டினார்கள். ஹிப்பாலஸ் என்பதையே பெயராக சூட்டினார்கள். ஹிப்பாலஸ் பருவக்காற்றின் வழியில் யவன கடல் வணிகம் பெருகிற்று. ஒரு காலத்தில் குழாயிலிருந்து அப்படியே தண்ணீர் குடித்த நாம் நீர் மாசுபாடு அடைந்ததன் காரணமாக என்ன செய்யறோம் அப்படின்னா அதை தூய்மைப்படுத்தியும் விலைக்கு வாங்கியும் குடிக்கும் நிலையில் இருக்கின்றோம். இப்போது காற்றும் அவ்வாறு மாசு அடைந்திருக்கிறது. தண்ணீரை புட்டியில் அடைத்து விற்பது போன்று உயிர் வழியையும், அதாவது உயிர் வழினா ஆக்சிஜன், அதையும் விற்கும் நிலையங்கள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. ஒரு புட்டியின் விலை எவ்வளவு அப்படின்னா ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கு. இது நம்ம வாழ்க்கைக்கும் தேவையானது, நம்ம தேர்வுக்கும் தேவையானது. தாய்லாந்து மன்னனுடைய முடிசூட்டு விழால இன்னைக்கும் நம்மளுடைய தமிழ்ல இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்களான திருவெம்பாவை, திருப்பாவை பாடல்களை அவங்களோட மொழியில, தாய்மொழியில எழுதி வச்சு பாடக்கூடிய அந்த நிகழ்வு இன்றும் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இது நமக்கு எங்க இருந்து கிடைக்குதுன்னா தனிநாயக அடிகள் அப்படின்ற ஒன்றே உலகம், அதுல இருந்து நமக்கு இந்த செய்தி கிடைத்திருக்கிறது. திருவெம்பாவையை இயற்றியவர் யார் அப்படின்னா மாணிக்க வாசகர், திருப்பாவை ஆண்டாள். இது சைவ சமயம் சார்ந்தது, இது வைணவம். இந்த நிகழ்வு எங்க நடந்து கொண்டு இருக்கிறது இன்றும் அப்படின்னா தாய்லாந்து மன்னனுடைய முடிசூட்டு விழாவில் இன்றும் செய்யப்படுகிறது இந்த நிகழ்வு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை அதனுடைய வடிவம் என்ன அப்படின்னா வசன கவிதை எனப்படுகிறது. இந்த வசன கவிதையினுடைய யார் அடிகோலினார், இந்த வசன கவிதைக்கு ஏன் அடிகோலினார் அப்படின்னா அடிகோலியவர் பாரதியார். அவருக்கு ஏன் அது தோணுச்சு அப்படின்னா வால்ட் விட்மனுடைய புள்ளின் இதழ்கள் அப்படிங்கிற ஒரு கவிதையை அவர் படிக்கும் பொழுது அவருக்கு அந்த அந்த எண்ணம் தோன்றியதாம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் கவிதைகள் இயற்றுவதற்கு, யாப்பு கட்டுகளுக்கு, அந்த நம்மளுடைய மரபு கவிதைகள் இயற்றுவதற்கு நம் மனதில் என்ன இருக்கோ அதை வேகமாக சொல்றதுக்கு, அந்த உணர்வுகளோட சொல்றதுக்கு இதெல்லாம் ஒரு தடையாக இருக்கிறது அப்படின்னு நினைச்சாரு. அதனால அவர் முதல் முயற்சியில காட்சிகள் அப்படிங்கிற பேர்ல ஒரு கவிதை எழுதினார். சரியா? அதுக்கு பேர் தான் அவர் என்ன செஞ்சார், புது கவிதைக்கு அடிப்படையாக நினைச்சு அவரு புள்ளினிதழ்கள் போல எழுதினார் பாரதியார். அதற்கு அவர் விட்ட பெயர் தான் என்னது, வசன கவிதை.
உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதைக்கு தான் அந்த வடிவத்துக்கு பேர் தான் வசன கவிதை. ஆங்கிலத்தில் ப்ரோஸ் பொயட்ரின்னு சொல்றாங்க இதுக்கு பேரு. ஆங்கிலத்தில் இதற்கான பெயர் ப்ரோஸ் பொயட்ரி. ஃப்ரீ வேர்சர்ல எழுதுவாங்க, சரியா? இவ் அதாவது எந்த கட்டுகளுக்கு வந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லையா, இப்படித்தான் எழுதணும், இப்படி இந்த இலக்கணத்தை கையாண்டிருக்க வேண்டும், இந்த யாப்பு கட்டுகள் எப்படி இருக்கணும், மரபு வழியில் எப்படி இருக்கணும், வெண்பா வழியில் வந்திருக்கணும், இல்லை ஆசிரியப்பாளர் இருக்கணும், இப்படியெல்லாம் ஒரு கட்டுப்பாடுகள் இருந்தது இல்லையா? அந்த கட்டுப்பாடுகள் கீழே எழுதும் பொழுது தான் மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை சரியா சொல்ல முடியல அப்படின்னு உணர்ந்தவர் யார் அப்படின்னா பாரதியார். அவர் தான் இந்த வசன கவிதையை முதல் முதல்ல எழுதினார், சரியா? தமிழில் பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த வசன கவிதை தமிழில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா பாரதியாரால். உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் இவ்வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். இவ்வசன கவிதையே பின்னாளில் புதுக்கவிதை என்ற வடிவம் பெற்றது. இந்த புதுக்கவிதையினுடைய அந்த வசன கவிதை தான் அடிப்படை. ஏன்னா இந்த ஒரு உரைநடை மாதிரி இல்லாம ஒரு கவிதை மாதிரி இல்லாம எழுதப்பட்டது பாரதியாரால். அதுதான் பின்னால் வந்தவர்களுக்கு புதுக்கவிதையாக எழுதலாம் அப்படின்னு தோன்றுவதற்கு அடிப்படையாக இருந்தது. இப்போ புதுக்கவிதையினுடைய தந்தை யார் அப்படின்னா பிச்சமூர்த்தி அவர்கள். சரி, இவர் தான் அந்த புதுக்கவிதை புதுக்கவிதையா எழுதினார். அதுக்கு பின்னாடி வந்தவங்க தான் பின்னாடி வந்தவங்க என்ன செஞ்சாங்கன்னா அடுத்தடுத்த கவிதை வடிவங்கள்ல புதுக்கவிதைக்குரியவங்களை, அதாவது புதுமை பித்தரில் ஆரம்பிச்சு எல்லாருமே என்ன செஞ்சாங்க, மரபு கவிதையிலிருந்து மாற்றம் பெற்று புதுக்கவிதைகள் எழுத ஆரம்பித்தார். சரியா? புதுக்கவிதையினுடைய தந்தை நா பிச்சமூர்த்தி அவர்கள். ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ அப்படின்ற பயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது பெண்களுக்காக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதர்களுக்காக இருந்தாலும் சரி, உடனே என்ன செய்வோம், நமக்கு பிடித்த இறைவன் முன்னாடி போய் நின்று வேண்டுவோம் இல்லையா, நம்ம மனதில் இருக்கக்கூடியது நடக்கணும் அப்படின்னு. அப்படி நடக்கும் பொழுது அது நேரடியாக இறைவன் வந்து நமக்கு காட்சி தருவதோ பேசுவதோ கிடையாது இல்லையா? அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா, பண்டைய மக்களுக்கு என்ன நம்பிக்கை இருந்தது அப்படின்னா, நம்ம எதை நம்பி வேண்டிட்டு அங்கே போய் நிற்கிறோமோ அப்போ சுற்றி இருப்பவர்கள் பேசக்கூடிய அந்த சொற்கள்ல ரொம்ப கவனமா இருப்பாங்களாம். நல்ல சொற்கள் வந்தா நிச்சயமா நம்ம நினைச்ச விஷயம் நன்மையில முடியும், இல்ல தீய சொற்கள் வந்துச்சுன்னா, இல்ல நடக்காத சொற்கள் இருந்துச்சுன்னா, எதிர்மறையான சொற்கள் வந்துச்சுன்னா அந்த நிகழ்வு நல்லபடியாக முடியாது அப்படிங்கிறது நம்பிக்கை. அதற்கு பேர் தான் என்ன அப்படின்னா விருச்சின்னு சொல்றாங்க. ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என்ற ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும் ஊர் பாக்கத்தில் போய் என்ன செய்வாங்க, தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பார். அவர்கள் நல்ல சொல்லை கூறின் தம் செயல் நன்மையில் முடியும் என்றும், தீய மொழியை கூறின் தீதாய் முடியும் என்று கொள்வார். இது ஒரு நம்பிக்கை, சரியா? புயலுக்கு பெயர் சூட்ட நமக்கு தெரியும், கஜா புயல் அதெல்லாம் வந்தது இல்லை. நமக்கு ஒவ்வொரு புயலுக்கும் ஒரு ஒரு பெயர் சூட்டப்படுகிறது. இது எப்போ வந்தது, எந்தெந்த பெயர்கள் நம்ம நாட்டில இருந்து சூட்டியிருக்கிறாங்க, பிற நாட்டில இருந்து சூட்டப்பட்ட பெயர்கள்லாம் எத்தனை, அதெல்லாம் இந்த தொகுப்புல கொடுக்கப்பட்டிருக்கு. புயலுக்கு முன்பு பேரழிவு பற்றிய விழிப்புணர்வு தயாரிப்பு, பேரிடர் மேலாண்மை, பாதிப்பு குறைப்பு நடவடிக்கைகள் போன்றவற்றை மேற்கொள்வதற்கு புயலின் பெயர்கள் உதவுகின்றன. அதாவது இந்த புயல் வரப்போகிறது, இது வர்றதுக்கு முன்னாடி நாம எப்படியெல்லாம் தயாராகிக்கணும், மக்களுக்கு அறிவிப்பு கொடுக்கிறது, இந்த தாழ்வான பகுதியிலிருந்து நீங்க இடம் மாறிடுங்க, எங்கெல்லாம் எந்த ஏரியால ரொம்ப பாதிப்பு இருக்கும் அப்படின்லாம் சொல்லணும் இல்லையா? அதற்கு இந்த புயலினுடைய பெயர்கள் அவங்களுக்கு சொல்றதுக்கு சரியா இருந்தது. அதனால பெயர்களை என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க, சூட்ட ஆரம்பித்தார்கள். எப்ப இருந்து அப்படின்னா ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து தான், இந்த வருஷத்துல இருந்து தான் இந்த பே புயலுக்கு பெயர் சூட்டக்கூடிய அந்த நடைமுறை வந்தது. வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை எந்த ஆண்டு வந்தது அப்படின்னா ரெண்டாயிரம் ஆண்டு. புதுதில்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து செப்டம்பர்ல செப்டம்பர்ல இருந்து அது அந்த வருஷத்துல இருந்து செப்டம்பர் மாதத்துல இருந்து வரக்கூடிய புயல்களுக்கு பெயர் வச்சாங்க. அப்படி அவங்க எத்தனை பெயர்கள் வச்சிருக்காங்க அப்படின்னா அறுபத்தி நாலு பெயர்கள் கொண்ட ஒரு பட்டியல் வச்சிருக்காங்க. வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவுகள், மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து ஆகிய நாடுகள் இந்த பெயர்களையும் இது மாதிரியான பெயர்களை சுற்றி நம்ம இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற நாடுகளும் வழங்கியிருக்கின்றன. இதில் இந்தியா கொடுத்து ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பெயர்கள் எதெல்லாம், நம்ம அறுபத்தி நாலு பெயர்கள் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பட்டியல் கொடுத்துருக்கிறோம். அதில் எதெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னா அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல். ஜல்னா நான்கு பூதங்கள்னு அர்த்தம், சரியா? கடைசியாக லெஹர், லெஹர்னா அலை என்று அர்த்தம். இந்த புயலினுடைய பெயர்கள்லாம் நம்ம கொடுத்த அறுபத்தி நாலுல இதெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய புயல்களுக்கு மற்ற பெயர்கள்லாம் வைப்பாங்க, சரியா? ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச இந்த கஜா புயலை யார் இந்த பெயர் யார் வைத்தார்கள் அப்படின்னா இலங்கை, அந்த நாடு தான் இந்த பெயரை வைத்திருக்கிறது. அடுத்து வந்த பெய்ட்டி என்ற புயலுக்கு தாய்லாந்து பெயர் வைத்தது. இடம்புரி புயலும் வலம்புரி புயலும். இடம்புரி புயல்னா என்ன, வடம்புரி புயல்னா என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இங்க சொல்லப்பட்டிருக்கு. மேட்டிலிருந்து தாழ்வு தாழ்வாக பாயக்கூடிய அந்த தண்ணீர் போல காற்றழுத்தம் அதிகமாக இடத்திலிருந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குறைவாக இருக்கிற இடத்துக்கு காற்று வீசும். இப்படி வீசும் காற்றின் போக்கை புவி தனது அச்சில் மேற்கிலிருந்து கிழக்காக சுழல்கையில் மாற்றும், சரியா? அந்த இடம்புரி புயல் அப்படின்னு சொல்றாங்க, வலம்புரி புயல்னு சொல்றாங்க இல்லையா? அது எப்படி அப்படின்னா எதை எப்படி ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, மேடான பகுதியெல்லாம் நிறைய தண்ணீர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த தண்ணீர் எதை நோக்கி போகும்னா தாழ்வான பகுதியை நோக்கி போகும்ல. அது மாதிரி காற்று வீசக்கூடிய அந்த சுழற்சியை தான் என்ன அந்த சுழற்சியை தான் என்ன சொல்றாங்க, இடம்புரி புயல் வலம்புரி புயல்னு சொல்றாங்க. நிலநடு நிலநடுக்கோட்டின் வடக்கு பகுதியில் வீசும் காற்றை வலப்புறமாக திருப்பும், தெற்கு பகுதியில் வீசும் காற்றை இடப்புறமாக திருப்பும், சரியா? எந்தெந்த காற்றை எந்த திசை எப்படி மாற்றி அடிக்கும், அதாவது சுழற்றும் அப்படிங்கிறத தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. காற்றின் வேகம் கூடினால் இந்த விளக்கமும் கூடும். வங்க கடலில் வீசும் வீசும் புயலும் அமெரிக்காவை, ஜப்பானை, சீனாவை தாக்கும் புயல்களும் இடம்புரி புயல்கள் ஆகும். இடம்புரி புயல்கள் எந்தெந்த நாட்டுல வரும் அப்படின்றத இங்க பட்டியல் சொல்லியிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கரை, ஹவாய் தீவுகளை தாக்கும் புயல்கள் வலம்புரி புயல்கள். எங்கெல்லாம் இடம்புரி புயல்கள் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு, எந்த நாட்டில எல்லாம் இடம்புரி புயல்கள் எங்கெல்லாம் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கறத அந்த நாட்டினுடைய பெயர்களை இங்க கொடுத்திருக்காங்க. பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த கணித வல்லுநர் காஸ்பார்ட் குஸ்டாவ் கொரியாலிஸ் என்ற அந்த அறிஞர் தான் இதை கண்டுபிடிச்சார். இந்த காற்றினுடைய விளைவுகளை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியவர். அவர் வந்து எந்த வருஷம் கண்டுபிடித்தார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சுல கண்டுபிடிச்சார். புயலின் இந்த இருவகை சுழற்சிக்கு கொரியாலிஸ் சுழற்சி அப்படின்னு அவங்க பெயர் வச்சாங்க. கொரியாலிஸ் விளைவு அப்படின்னு அதை கண்டுபிடித்தவர் யாரோ அவருடைய பெயரையும் வைத்திருக்கிறார்கள். இப்போ இது இடம்பொறி புயலும் வலம்புரி புயலுக்கான விளக்கம் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு, இதை தெரிஞ்சுக்கோங்க. இடம்பொறி புயல்னா என்ன, அது எங்கிருந்து வரும் அப்படின்ற மாதிரி எப்படி வீசணும், அதுக்கான அடிப்படை விஷயங்கள் இந்த பகுதியில் கொடுத்துருக்காங்க. அப்போ எந்த வடக்கு பகுதியிலிருந்து வீசக்கூடிய காற்று என்னவாக மாறுகிறதுனா வலம்புறமாக திரும்பும், சரியா? இது ரெண்டு. தெற்கு பகுதியிலிருந்து வீசும் காற்றை இடப்புறமாக திருப்பும். இப்போ எந்தெந்த திசையிலேருந்து காற்று எப்படி வீசுகிறதோ அது எப்படி திருப்பப்படுகிறதுங்க சொல்றாங்க. காற்றின் வேகம் கூடினால் இந்த விளக்கமும் கூடும். வங்கக்கடலில் வீசும் புயல் எந்தெந்த நாட்டில் இடம்புரி புயல்கள் வீசக்கூடிய நாடுகள் எது அப்படின்னு பட்டியல் கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொரு நாட்டையுமே தனியாக கொடுத்து கேட்கலாம், சரியா? இது வலம்புரி புயல். இதை கண்டுபிடிச்சவர் யாரு, அவர் யார் அப்படின்னா காஸ்பார்ட் குஸ்டாவ், சரியா? இவர் எந்த ஆண்டு கண்டுபிடிச்சாரு அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சுல. இந்த வகையான விளைவுக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா அவருடைய பெயரே வச்சிருக்காங்க, கொரியாலிஸ் விளைவு அப்படின்னு. இந்த காணொலியில் டென்த்தில் இருக்கக்கூடிய இந்த தெரிந்து தெளிவோம், யார் தெரியுமா போன்ற செய்திகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸ் செய்திகளை பார்த்துருக்குறோம். இதில் வினாக்கள் எப்படி கேட்கப்படும், ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் எப்படி கேட்பாங்க, நாம எப்படி அதை படிச்சுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற.